Amaran நம்ம உலகநாயகன் kamalhaasanோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு கம்பெனியும் சோனி பிக்சர்ஸ் நிறுவனம் சேர்ந்து தயாரிச்சுக்கிற படம் தான் இந்த அமரன் படம். sivakarthikeyan, சாய் பல்லவி இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை நம்ம ரங்கூன் படத்தின் இயக்குனர் rajkumar periyasamy தான் இயக்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புக்கு மிக முக்கிய காரணம் இந்த படம் நம்ம மறைந்த முன்னாள் மேஜர் இராணுவ வீரர் முகுந்த் வரதராஜரோட பயோபிக். ஸோ இந்த படத்தோட கிளிம்ஸ் வீடியோ இதெல்லாம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கு. இப்போ இந்த படம் வர அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளிக்கு உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தை உலகநாயகன் kamalhaasanே உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ண போகிறதா தகவல்களாக வந்திருக்குது. அது உலகம் முழுக்கவா இல்லை தமிழ்நாடு அளவா அப்படிங்கிறது போக போக தெரியும். நம்ம விசாரித்த வரைக்கும் இப்போதைக்கு தமிழ்நாட்டு அளவில் ராஜ்கமல் நிறுவனமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்த விட இப்போது நம்ம படத்தோட ஹீரோயின் சாய் பல்லவி இவங்களோட அந்த இன்ட்ரோவையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதில் சாய் பல்லவியோட பெயர் இந்து ரெபகா வர்கீஸ் அப்படிங்கிற பேர் தான். ஸோ அதை முறையாகவே அறிவிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை உலகநாயகன் kamalhaasan முழுசாக பார்த்துருக்காரு. படத்தை பார்த்த kamal கிளைமேக்ஸ் வரும்போது ரொம்பவே கண் கலங்கி அழுதே புட்டாராம். அந்த அளவுக்கு இந்த படம் எமோஷனலாக இருந்துச்சாம். ஏன்னா இந்த படம் ரியல் லைஃப்லேயே முகுந்த் வரதராஜனோட கதை தான். ஸோ அவர் வந்து இறந்த காட்சி தான் கிளைமேக்ஸ் காட்சி. ஸோ இதை பார்க்கும்போது kamal அவர்களே கண் கலங்கி ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டாராம். ஸோ படம் முடிஞ்சு வெளியே வந்த உடனே நம்ம sivakarthikeyanஐ கட்டி பிடித்து பாராட்டியதாம். நம்ம sivakarthikeyanும் இதனால் ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாராம். அதே மாதிரி படத்தின் இயக்குனர் rajkumar periyasamy கட்டி அணைத்து இந்த படத்தை பற்றி அவருடைய இயக்கத்தை பற்றி பயங்கரமாக பாராட்டி தள்ளிவிட்டாராம் நம்ம உலகநாயகன் kamalhaasan. ஸோ கண்டிப்பாக கமலையே கலங்க வைத்த இந்த அமரன் படம் ரசிகர்களையும் கலங்க வைக்கும், நெகிழ வைக்கும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் இந்த அமரன் படத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.